ராசிதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரையில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை பயணங்கள், அதை பற்றி நம்ம முழு விவரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர வரிசையில் வந்து ஆறாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். பொதுவாக வந்து 27 நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் திரு அப்படிங்கிற பேர் வரும். ஒன்று வந்து திருவாதிரை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரையில தான் வந்து சிவன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய தன்மை, இதனுடைய கிரகம் ஆளுமைக்கு உட்பட்ட கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வர்றதுனால இவங்களுக்கு வந்து ராகு பிளஸ் புதன் இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையில இவங்க வாழ்க்கை பயணங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரையில பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரடு முரடான ஒரு தோற்றம். அதாவது தோற்றம்னா ஒருத்தவங்க இவங்களை பார்த்தோன்னே வந்து இவங்க ரஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழகிட்டாங்கன்னா குழந்தை மனம் போல் உள்ளவர்கள் வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அவ்வளோ ஒரு இலகிய மனம் உள்ளவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு வந்து பொதுவாகவே இவங்க வந்து முற்பகுதியை விட பிற்பகுதி தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் அறிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஆரம்பகால வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமான வாழ்க்கையாகவே இதில் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரட்டை தன்மை, இரட்டை குணங்கள் இருக்கும். இந்த புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு இரட்டை தன்மை, அதாவது எதாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேகம் மந்தம், இந்த மாதிரி வந்து இரவு பகல் அப்படிங்கிற மாதிரி இரட்டை தன்மைகள் வந்து அப்பப்போ இவங்களுக்கு எண்ணங்கள்ல வந்து அந்த மாதிரி இருக்கும். எதை எடுத்தாலும் வந்து அந்த ரெண்டு ஒரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையாக இருப்பாங்க, ஒரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வலிமை குறைவாக காணப்படுவாங்க. இந்த மாதிரி இரட்டை தன்மைகள் இருக்கக்கூடிய நிலையில இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான கோபம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அன்பும் இருக்கும். இப்போ இவங்க ஒருத்தர்கிட்ட வந்து சண்டை போட்டாங்கன்னா நிரந்தரமா நிலையா ஒரு பகையா அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு அவங்க சண்டை அவ்வளவு அடுத்து நார்மலாக ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களுக்கு நல்லவர்கள், கெட்டவர்களுக்கு கெட்டவர்கள், அந்த மாதிரி வந்து போகக்கூடிய தன்மையில வந்து இவங்க இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. எதிர்பால் இனம், கணவராக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி, திருவாதிரையில் வந்து ஒரு ஆண் பிறந்திருந்தா அவர் என்ன நினைப்பார்னா தனக்கு ஏற்ற ஒரு துணை வந்து வாழ்க்கையில் அமையலையே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள அந்த எண்ணம் ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வந்து தனக்கு தான் ஏற்ற மாதிரி தன்னுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கணவர் அமையலையே அப்படின்னு சொல்லி அந்த பெண் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தன்மையில இந்த நட்சத்திரம் வந்து அவங்களை வந்து வழி நடத்திட்டு இருக்கு. என்னதான் சண்டைகள் இருந்தாலும், என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் வந்து குழந்தைங்க மேல வந்து அவ்வளோ ஒரு பற்றா பிரியமா இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பிள்ளைகள் மேல வந்து அவ்வளோ ஒரு அன்பு பற்று பாசம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த பிள்ளைங்க மேல வந்து அவ்வளோ அன்பு செலுத்தக்கூடிய தன்மை வந்து நம்ம பார்க்க முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கர்ம நட்சத்திரமாக வர்றதுனால இவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சிரமப்படுறதை வந்து இவங்க கண்கூடாக பார்க்கலாம். அதாவது வந்து இவங்க தலைமுறையில் பாட்டன், அப்பா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சிரமப்படுறது வந்து இவங்க பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் வந்து ட்வின்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள் பிறக்கிறது வந்து இவங்க கண்கூடாக பார்க்கலாம். இவங்களுக்கு கூட பிறந்திருக்கலாம், இல்லைன்னா இவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தர் வந்து அந்த இரட்டையர்கள் பிறக்கிறது வந்து இவங்க கண்கூடாக வந்து பார்க்க முடியும். பொதுவாக இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க வந்து வாழ்க்கையில் வந்து உழைப்பு மிகப்பெரிய வந்து உயர்வான நிலையை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னதான் ஒரு ஏழ்மையான நிலையில பிறந்தாலும் இவங்களுடைய வந்து இறுதி காலம் இவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு புகழ் வாய்ந்த நிலையை வந்து கட்டாயமாக அடைஞ்சிருவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால ராகு வந்து யோகாரகர். ஆரம்ப வாழ்க்கை வந்து இவங்களுக்கு சிரமமாக இருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வளர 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 இவங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து குவிக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி வந்து அந்நிய இடங்கள்லாம் போய் பொருள் ஈட்டக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 10 பேருக்காவது இவங்களை வந்து தெரியும். அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஃபேமஸ் ஆயிடுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் ஒரு நிலையில் இருந்தாலும் இவங்க எல்லாருமே வந்து கூட இருக்கவங்களை வந்து தனித்து தெரியக்கூடிய அளவுக்கு இவங்க வாழ்க்கை வந்து ஒரு உயர்வான பாதைக்கு வந்து செல்லும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எந்த நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு உயர்வான ஸ்தானத்தை அடையிறதுக்கான அத்தனை வேலைகளையும் அத்தனை முயற்சிகளையும் இவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. காற்றை போல வந்து ஒரு இடத்துல இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை, ஏதாவது வந்து செஞ்சுட்டே இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் இவங்க வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கர்வமும் இருக்கும். அதாவது வந்து கர்வம்னா நல்ல விதமா அந்த ஒரு தன்மை வந்து இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவாங்க, நண்பர்களுக்கு உதவி பண்ணுவாங்க, உறவுகளுக்கு உதவி பண்ணுவாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவி பண்ணல இல்லை வந்து கண்டுக்கல அப்படின்னா இதை வந்து அவங்க வந்து சொல்லி காட்டிடுவாங்க. நான் இதெல்லாம் பண்ணேன், இதெல்லாம் செஞ்சேன், இவ்வளோ இது நான் எல்லாம் பண்ணேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை வந்து கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணம் வந்து இவங்களுக்கு வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இவங்களுக்கு வந்து இயல்பாகவே இருக்கும். பொதுவாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு உயர்வான நிலைக்கு போகக்கூடிய தன்மைகள் அத்தனை வழிமுறைகளும் இருக்குது. அதே மாதிரி இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா மற்றவர்களை வந்து குறை சொல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப வந்து சிறப்பு. குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மை, அதாவது வந்து திருவாதிரையில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியிடம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரையில் பிறந்த பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவரோடு வந்து கருத்து வேறுபாடுகளை குறைச்சி சகிப்புத்தன்மையோடு வாழ பழகிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த திருவாதிரையில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்க வாழ்க்கையில் வந்து சகல விதமான கர்மாக்களையும் நீக்கி வாழ்க்கை உயர்வடைய வந்து பார்த்தீங்கன்னா விருட்ச சாஸ்திரம் வந்து ஒரு மரம் வந்து சொல்லுது. அதாவது இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கருங்காலி மரம் இவங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு மரம். அதாவது வந்து செங்காலின்னு சொல்லுவாங்க. இந்த செங்காலி மரக்கன்றை வந்து ஒரு நர்சரியில் வாங்கிட்டு வந்து இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை வரக்கூடிய நாளில் இவங்க வந்து ஒரு கோவில் இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் அந்த மரத்தை வந்து வச்சு வழிபாட்டுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது பொது இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வராங்கன்னா அந்த மரம் வளர வளர சகல விதமான கர்மாக்கள் நீங்கி இவங்க வாழ்க்கை வந்து உயர்வடைகிறது வந்து சிறப்பாக இவங்க பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்நாள் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிவபெருமான். அது வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் போய் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆருத்ரா தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க அந்த நடராஜ பெருமானை வந்து வழிபடுறது இவங்க வாழ்க்கையில் வந்து சகல வெற்றியும் பெற உதவும். எனவே திருவாதிரையில் பிறந்தவர்கள் வந்து வாழ்க்கையில் சகல விதமான முன்னேற்றங்களும் அடைய எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.